இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி மாமா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முப்பெரும் விழா, வள்ளிக்கும்மியினுடைய சான்றிதழ் வழங்கக்கூடிய விழா, பாராட்டு விழா, குழந்தைகள் கல்வியிலே அதிக மதிப்பெண் அவர்களுக்கு பாராட்டு விழா, இப்படி மிக சிறப்பாக மாவட்டத்தினுடைய செயலாளர் ரமேஷ் அவருடைய முயற்சியில் இங்கே குமாரசாமி அவர்கள், ஜெயகிருஷ்ணன் அவர்கள், இன்னும் பல்வேறு நம்மளுடைய உறவுகள் எல்லாம் மிக சிறப்பாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். பொதுச் செயலாளர் எங்கே வந்தாலும் அங்கே புயலோடு மழையும் வரும் என்பதை போல இங்கே இந்த மழை வந்து இன்னைக்கு மழையிலே கூட மாநாடை நடத்தி இருக்கின்றோம். மலையிலே வள்ளிக்கும்மியை நடத்தியிருப்பது இதுதான் முதல் முறை என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இங்கே நம்மளது குழந்தைகள் மூணு வயதிலிருந்து எழுபது வயது வரை மிக சிறப்பாக இன்னைக்கு இந்த வள்ளிக்கும்மியை தொடர்ந்து பல இடங்களில் பல நாடுகளிலே அரங்கேற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் கலை மட்டுமல்ல, பொதுச் செயலாளருடைய சீரிய முயற்சியிலே இங்கே நம்மளுடைய சகோதரிகள் அவருடைய மனமும் உடலும் வலிமை பெறக்கூடிய ஒரு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு மிகப்பெரிய அளவிலே வளர்ந்து கொண்டிருக்கின்றது. பொதுச் செயலாளர் இந்த மண்ணுக்கு கொங்குக்காக வந்தபோது எப்படி கொங்கு என்ற சில அமைப்புகள் வந்து காணாமல் போனதை போல பொதுச் செயலாளர் முயற்சியிலே வள்ளிக்கும்மி வந்தபோது அனைத்து அமைப்புகளும் வள்ளிக்கும்மியை கையில் எடுத்தார்கள். ஆனால் உலக சாதனையை நிரூபித்து காட்டியது கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி. அது மட்டுமல்ல, உங்களை சிறப்பிக்கின்ற வகையிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சரை வரவழைத்து கோவையிலே மெருகேற்றியது நம்மளுடைய பொதுச் செயலாளர். அது உங்களுக்கு மட்டுமல்ல, சட்டமன்றத்திலே நாங்கள் இருக்கின்ற போது சட்டசபையில அமைச்சர்களோடு ஈஸ்வரன் மிகப்பெரிய அளவிலே கலக்கிட்டார் கோயம்புத்தூர்ல வள்ளிக்கும்மி என்று பேசக்கூடிய அமைச்சர்கள் பேசக்கூடிய அந்த வாய்ப்பை நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள். ஆகவே வருகின்ற காலத்திலே இந்த வள்ளி கும்மியினால் நம்மளுடைய சகோதரிகள் மன ரீதியாக உடல் ரீதியாக வலிமை பெறக்கூடிய நிகழ்வாக மீண்டும் இதை சொல்லி, இன்னைக்கு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் என்று செய்து என்ன செய்ய முடியும் என்ற எதிரணியினர் கேள்வியை வைத்த போது அதையெல்லாம் முறியடிக்கின்ற வகையில் தமிழகத்திலே முப்பது ஆண்டு காலமாக விவசாயத்திற்கு தனி பட்ஜெட் வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருந்தாலும் சிங்கம் சிங்கிளாக சட்டமன்றத்திலே சென்றால் கூட விவசாயத்திற்கு தனி பட்ஜெட்டை இந்த இருபத்தி ஒன்னிலே தான் அதை கொண்டு வந்தார்கள். அதே மாதிரி பல்வேறு நிகழ்வுகள் இன்னைக்கு பொதுச் செயலாளர் சட்டமன்றத்திலே பேசுகின்றார் என்றால் ஏதோ திருச்செங்கோட்டுக்கு மட்டுமல்ல, சென்னையிலே இருக்கின்ற மேம்பாலத்திலிருந்து தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை நீர்நிலைகள், அத்தனை ஏரிகள், அத்தனை குளங்கள், அதே மாதிரி பல்வேறு ஒவ்வொரு பகுதியிலே அது கோழி பண்ணையாக இருந்தாலும், ரிக்காக இருந்தாலும், செங்கல் சூளையாக இருந்தாலும், தறியாக இருந்தாலும், இது மாதிரி பல்வேறு தொழிலினுடைய பிரச்சனைகளை சட்டமன்றத்திலே பேசி அதை நிறைவேற்றக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இன்னைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, வெறிநாயிலே நம்மளுடைய ஆடு கோழிகள் எல்லாம் பலியான போது அதை செய்தி வாயிலாக தமிழக முதலமைச்சரிடத்திற்கு கொண்டு சென்று இன்னைக்கு சட்டமன்றத்திலே நாங்கெல்லாம் இருந்தோம். சட்டசபையில நாலாயிரம் ரூபாய் ஆட்டுக்கும் கோழிக்கு நூறு ரூபாயும் அறிவித்த போது எப்படி நம்மளுக்கு ஒரு வரவு செலவிலே பணம் பத்தவில்லை என்று சொன்னால் அதை சேர்த்தி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற போல ஒரு முதலமைச்சரிடத்திலே சட்டமன்றத்திலே ஆட்டிற்கு பத்தாது கோழிக்கு பத்தாது என்று சொல்லி சட்டசபையினுடைய துணை அரங்கிலே சென்று அதை திருத்தி உடனடியாக முதலமைச்சர் நாலாயிரம் நூறு என்று அறிவித்ததை ஆறாயிரம் இருநூறு என்று அறிவித்த பெருமை நம்மளுடைய பொதுச் செயலாளர் சாரும். அரசியல் அங்கீகாரம் எதற்கு? நாமல் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையாக அமைப்பாக இருக்கலாம், அரசியலுக்கு வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள். சட்டமன்றத்தில் இருக்கின்ற காரணத்தால் இதை நிறைவேற்ற முடியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது மாதிரி பல்வேறு நிகழ்வுகள் ஏதோ ஆளுங்கட்சியில இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அங்கே உறுதுணையாக தொடர்ந்து இருக்கின்றார். எந்த கேள்வியும் கேட்பதிலிருந்து எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கின்றார்கள். சொத்து வரியும் கரண்ட் பில்லை ஏற்றிய போது சென்னையிலே நடைபெற்ற அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களே நம்மளுடைய சிங்கம் ஒருத்தர் தான் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டார்கள். அதே மாதிரி அந்த வெறிநாய் கடிக்கு காஞ்சி கோயிலே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். இது மாதிரி ஒவ்வொரு இடங்களிலும் இன்னைக்கு மக்களுக்கு பிரச்சனைகள் வருகின்ற போது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அதற்கு எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரே சட்டமன்ற உறுப்பினர் நம்மளுடைய பொதுச்செயலாளர் என்பதை புரிந்து கொண்டு நாம் இது மட்டுமல்ல, எதிர்காலத்தில் நம்மளுடைய சந்ததிகள், நம்மளுடைய தொழில்கள், நம்மளுடைய பெண்கள், குல கோயில்கள் இதையெல்லாம் காக்க வேண்டும் என்றால் அவர் மட்டும் பத்தாது, அவருக்கு கரம் கோர்க்க வேண்டும். அதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.